Welcome to Makkal Junction YouTube channel.
இப்போ நம்ம கூட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் திரு ஈசன் முருகசாமி ஐயா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க வந்து விதை மற்றும் உணவு திருவிழா வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடத்துறதா இருக்காங்க. அதை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் விதைகள் மற்றும் உணவு திருவிழா நடத்துறதா சொல்லியிருக்கீங்க. அதனுடைய விஷயங்களை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
பொதுவாகவே இந்த கொங்கு மண்டலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பே ரோமோட வணிக தொடர்பு வச்சிருந்த பகுதி.
சரிங்க, ஓகே, ஓகே,
வரலாறும் பண்பாடும் பாரம்பரியம் அவ்வளவு சிறப்பாக போற்றி பாதுகாக்கப்பட்ட பகுதி.
ஓகே.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய உணவு நம்ம கிட்ட இல்லை, பாரம்பரிய விவசாயம் நம்ம கிட்ட இல்லை, பாரம்பரிய எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு என்ன பண்ணியிருக்கிறோம்னா, கம்பெனிகளுக்கு பின்னாடி போய் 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 இன்னைக்கு வாழ்க்கை பூரா கார்பரேட் மருத்துவமனையில நோயாளிகளாக இருக்கிறோம்.
ம் ம் ம்
இதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்னு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஜூலை இருபதாம் தேதிங்க, அடுத்த சனிக்கிழமை, விவசாயத்துக்கு புகழ்பெற்ற கோபிச்செட்டிப்பாளையம், எங்க பார்த்தாலும் வயல்வெளி, எங்க பார்த்தாலும் கரும்பு தோட்டம், சுத்தியும் பார்த்தீங்கன்னா வாழை தோட்டம், இப்படி மிக சிறப்பா விவசாயத்துக்கு புகழ்பெற்ற கோபிச்செட்டிப்பாளையத்துல கொங்கு மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அந்த வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ஜூலை இருபது காலை எட்டு மணிலிருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்குங்க சிறப்பான கண்காட்சி.
ம் ம் ம்
ஆயிரத்துக்கு மேற்பட்ட நெல் வகைகளை காட்சிப்படுத்துறோம்.
ம் ம்
இருநூறு விவசாயிகளுக்கு இலவசமாக கட்டணம் இல்லாம இயற்கை விவசாயிகளுக்கு நாங்க பாரம்பரிய விதை நெல்லை கொடுக்கிறோம்.
ஓ, நல்லதுங்க. ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து மேற்பட்ட ஸ்டால்ல பூரா நம்ம நாட்டு ரக விதைகள் பூராவும் காட்சிக்கும் விற்பனைக்கு வைக்க போறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய உணவு திருவிழா. இந்த உணவு திருவிழாவில் பாரம்பரிய உணவுகள், சாப்பிட்ற சாப்பாடு பூரா விஷமாயி போச்சு.
ம்
சாப்பிட்டு சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
விதை பூரா கார்பரேட் கம்பெனி ஆகி போச்சு, உரம் பூரா கார்பரேட் கம்பெனி ஆகி போச்சு. இப்படி போய் போய் என்ன பண்றோம், கருவே கூட முடியாம எங்க போயிட்டு இருக்கிறோம், மருத்துவமனைகளுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ம்
அதையெல்லாம் தொலைப்பதற்காக, அதையெல்லாம் ஒழிப்பதற்காக, நம்ம ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்காக உணவு திருவிழாவும் அங்கு நடைபெற இருக்கிறது.
ம் ம்
மதியம் பாரம்பரிய உணவு மிக குறைந்த விலையில சிறப்பா தர்றோம். நீங்க கலக்கு கலக்குன்னு கலக்கலாம்.
ம்
அது மட்டும் இல்லைங்க, நிறைய இயற்கை விவசாயிகள் நிறைய வர்றாங்க. இயற்கை விவசாயிகள் சந்திப்பு அங்க இருக்கு, இயற்கை வள நிபுணர்கள் வர்றாங்க, கருத்தரங்கங்கள் நிறைய இருக்குது. அடுத்தது ஒரு சிறந்த கலந்துரையாடலும் அங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுபோக குழந்தைகளுக்கு நிறைய விளையாட்டு போட்டிகள், நாட்டு மாட்டு கண்காட்சி, வாகன வண்டிகள் கண்காட்சி, விளையாட்டு போட்டி, மண்பானை செய்யறது, இப்படி ஒரு மிகச்சிறந்த முழுமையான நிகழ்வு முதன் முதலாக இந்த வருஷம் தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வரும் ஆண்டுகள்ல இது இந்த கொங்கு மண்டலத்தோட புகழ்பெற்ற விதை திருவிழாவாக, பாரம்பரிய உணவு திருவிழாவாக மிகப்பெரிய அளவில் விரிவடைய இருக்கிறது. இந்த முதல் முயற்சிக்கு நீங்க எல்லோரும் குடும்பத்தோட வாங்க.
ஆதரவு கொடுங்க, கலந்துக்குங்க, பயன்பெறுங்க, தொலைத்த இயற்கை வாழ்வை மீட்டெடுங்க. பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யத்தான் முடியும். தனிப்பட்ட முறையில் என்னாலேயே உங்களாலேயே முடியாது. ஆனால் ஒரு கூட்டு முயற்சி தேவை. அதுக்கு நீங்க எங்கேயுமே தேட அலைய வேண்டாம். எல்லாமே ஒரே இடத்துல கோபியில ராமாயம்மாள் கல்யாண மண்டபத்துல வர்ற சனிக்கிழமை காலையில் எட்டு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சரியா கோபி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க சத்தி ரோட்ல மிகச்சிறப்பாக பக்கத்துல அந்த முத்துமகால் திருமண மண்டபத்தை ஒட்டிய பக்கத்துல இருக்கும் மிக பிரபலமான திருமண மண்டபம் கூட. இந்த இதோட லொக்கேஷன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் கீழே போட்டிருக்கிறோம். ஒரு மிகச்சிறப்பான முதல் முயற்சி, கண்ணு முயற்சி. எல்லோரும் வாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.